Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, ரசம், பருப்பு சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது காரக்குழம்புக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. காராமணி நான் வந்து அரை கிலோ நான் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதுவும் உங்கள் விருப்பம் தான். வெங்காயம் வேணும்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன். இது வந்து இப்போ பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. நைஸாக தண்ணி போட்டுலாம் அரைக்க வேண்டாம், கொர கொரன்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்ட்டு தூள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். மண் சட்டி வச்சுக்கலாம். ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த காய் வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணும்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ வந்து அந்த பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்கள் விருப்பம் தான். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம மிளகா தூள் பண்ணியிருக்கோம் இல்லையா, காஞ்ச மிளகா, அதை அதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொர கொரன்னு தூள் பண்ணிக்கோங்க. அதை எண்ணெயில் போட்டு வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற காராமணி போட்டுக்கலாம். நான் அரை கிலோ காராமணி கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கிக்கோங்க. காய்க்கு ஏற்ற கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவோ குறைச்சலோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட போடலாம். ஆனால் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் கொர கொரன்னு தூள் பண்ணி போடும்போது பொரியல் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். பொரியலுக்கெல்லாம் நிறைய தண்ணியே ஊற்றாதீங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி அது வேகும்போது அதோட சத்தே போயிடும். கொஞ்சம் அரை வேக்காடாக இருக்கு சாப்பிடும்போது பொரியல் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க தண்ணி, அதனால ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா காய் வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அதை போட்டு வேக போட்டால் அப்போ அந்த காய்க்கு டேஸ்ட்டும் போயிடும், சத்தும் போயிடும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுடலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஒரு 4 பத்தை போதும். சின்ன கொஞ்சோண்டு, ரொம்ப நிறைய போடாதீங்க, பொரியலுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வேர்க்கடலை. இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இடையில அடிக்கடி நீங்களும் கிண்டி விட்டுக்கோங்க. நான் கிண்டி விட்டுக்கிட்டேன். கிண்டி விடாமல் இருந்தீங்கன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். பாருங்கள், சூப்பராக காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் வேர்க்கடலை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இது வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா நீங்கள் வந்து தேங்காயெல்லாம் போட வேண்டாம். தேங்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக காய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கிட்டு இந்த தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஹை ஸ்பீடு வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் காய் பார்த்தீங்களா, 2 டீஸ்பூன் தான் தண்ணி ஊற்றிடணும். எந்த அளவுக்கு காய் சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் போடலைன்னா சாம்பார் ரசத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.